வணக்கம் சார். சுக்கிர தசை யோகத்தை மட்டும்தான் செய்யும்னு சொல்றாங்க, அது உண்மையா?
பொதுவாக இந்த சுக்கிரன் கிரகத்தை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சுக்கிரன்னாலே ஃபுல்லாக நல்ல விஷயங்களே செய்வார், சுக்கிர தசை வந்துருச்சு ஓகோன்னு இருக்க போகிற அப்படின்றது பொதுவாக எல்லா ஜோதிடர்களும் நிறைய பேர் அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறாங்க. இந்த சுக்கிர தசை வந்து யாருக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்றது அவங்கவுங்க ஜாதகத்தை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ணணுமே தவிர, பொதுவாக சுக்கிர தசை வந்தால் சூப்பராக இருக்கும்னு சொல்லக்கூடாது. ஏன்னா எனக்கு வந்த கிளைண்ட்ஸே நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். சுக்கிர தசை வந்து அவருக்கு பணத்தை லாஸ் பண்ணக்கூடிய அமை வகையில் தொடர்பு வச்சுருந்துருக்கோம். அவர் வந்து பணத்தை லாஸ் பண்ணியிருப்பார். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு ஜோதிடரை பார்த்துருப்பாரு. அவர் உனக்கு சுக்கிர தசை வந்துருச்சு ஓகோன்னு இருப்ப அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் நான் நான் பார்க்கும்போது சுக்கிரன் வந்து அவருக்கு வந்து அஞ்சு ஒம்பது ரெண்டு எட்டு இந்த மாதிரி பாவங்கள் தொடர்பு இருக்கிறதுனால பணத்தை வந்து வட்டிக்கு கொடுக்குற வகையிலையும் லாஸ் பண்ணியிருக்கிறார். இந்த மாதிரி வந்து பொதுவாக வந்து சுக்கிரதசை வந்து யோகத்தை தான் கொடுக்கும், நல்ல வருமானத்தை கொடுக்கும், லோ லெவல்லேருந்து டக்குன்னு ஹை லெவல் ஆகிடுவேன் அப்படின்றது பொதுவாக சொல்லக்கூடாது. அப்படி இதே சுக்கிரன் ரெண்டு நாலு பத்து இந்த மாதிரி பாவங்களுக்கு தொடர்பு இருந்ததுன்னா அவங்க கண்டிப்பாக நல்ல பெரிய லெவலில் போவாங்க. எந்த கிரகமுமே எட்டு பன்னெண்டு பாவங்கள் தொடர்பு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலே அந்த லக்னத்துக்கு வலி வேதனைகள் உண்டு. இதே இது வந்து அந்த ஜாதகருக்கு வந்து ரெண்டு எட்டு அஞ்சு ஒம்பதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, இந்த பாவங்கள் தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு வந்து வருமான இழப்பு, தொழில் இல்லாமல் போகிறது, வட்டி கூடுற தொழில் பண்ணி அதில் மூலமாகவும் லாஸை சந்தித்து பணத்தை அவர் இழந்துட்டார். பணத்தை வாங்கினவங்க சரியாக வட்டி கட்டலை, ஏமாற்றிட்டாங்க. அவருக்கு வந்து லாஸ் தான் ஏற்படுது. இப்படி வந்து பொதுவாக இந்த மாதிரி பலன் சொல்கிறதுனால அவருக்கு பாதிப்பு தானே. முன்னாடியே அவர் என்கிட்ட வந்திருந்தாருன்னா அவருக்கு வந்து இந்த பாவங்கள் தொடர்பு இருக்குது, நீங்கள் இந்த இந்த வகையில் நீங்கள் ஈடுபாடு பண்ணக்கூடாதுன்னு நான் அவர் அலர்ட் பண்ணியிருப்பேன். பொதுவாக இந்த மாதிரி சுக்கிரதசை யோகத்தை கொடுக்கும்னு சொல்கிறதுனால இதனால் பல பேர் பாதிக்கப்படுறாங்க. எப்பவுமே வந்து ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் என்ன மாதிரி செயல் செய்யும் அப்படின்றத முழுமையாக பாருங்கள். வாடிக்கையாளராக நீங்கள் சரியான ஜோதிடர் அணுகி அதுக்கு உண்டான கரெக்டான விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்படி பொதுவான பலன்களை நம்பி ஏமாறக்கூடாது. அது எந்த தசையாக இருந்தாலும் சரி. இப்போ சுக்கிரனாலே அள்ளி கொடுத்துருவாரு அப்படின்றது நம்பாதீங்க, அதெல்லாமே பொய். சனி ராகுக்கு எதுவும் அதே மாதிரி கெடுதல் தான் பண்ணுவாருன்றதையும் நம்பாதீங்க. குருவும் அதே மாதிரி நல்லது மட்டும் தான் பண்ணுவார் அப்படின்றத நம்பாதீங்க. ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, குரு பலம் வந்து கோச்சாரத்தில் தானே. அந்த வீடியோவை அவர் ஒழுங்காவே பார்க்கல. குரு பலன் கோச்சாரம் தான், அது தெரியாமையா நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அவன் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கல, அந்த குரு பலன் அவனுக்கு கோச்சாரத்தில் வராமையா இருக்குதுன்னு தான் நான் கேட்குறேன் கேள்வி. வருதுல்ல, அப்ப ஏன் நடக்கலன்னு தானே நான் கேட்குறேன். ஸோ இந்த மாதிரி வந்து பேசிக்காக ஜோதிடத்தை பற்றியே ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் வா நிறைய வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அடிப்படை இந்த விழிப்புணர்வு தெரிஞ்சுக்கணுன்றதுனால தான் நான் அந்த வீடியோஸ் தொடர்ச்சியாக போடுறேன். இதில் இன்றைக்கி சுக்கிரனை பற்றி பார்த்துருக்கோம். சரிங்களா?
வீடியோ நான் தொடர்ச்சியாக போடுறேன், எல்லாரும் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. தொடர்ச்சியாக வீடியோ நான் போடணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு அது ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதனால் வீடியோ தொடர்ந்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.